இங்கே ஒரு பெரியவர் வருகிறார், அவரை பார்ப்போம். பார்வை இழந்த பெரியவர்.
ആ ആ
தாத்தா பேர் என்னடே?
ராஜேந்திரன்.
ஆ, என்ன பேரு?
ராஜேந்திரன். அன்புமணி.
என்ன பேர்?
ஓ, என்ன பேர் மறந்து கேட்டதா?
ராஜேந்திரன். மறந்தா நம்ம எல்லாம் சின்னதில் கண்டது.
நம்ம எல்லாம் பழைய கூட்டுக்காரலாகும்.
ஆ
ஆனால் இவரு கண்ணு காணாத ஆனது எனக்கு தெரியாது கேட்டா.
ஆ
நானும் இந்த ஏரியாவில் இருக்கேன்.
ஆ ஆ
ஏன்னா கண்ணு பிள்ளை அவிஞ்சாச்சு.
ஆ
இவரு கண்ணு காணாத இந்த அளவானது எனக்கு தெரியாது.
தெரியாது இல்லையா?
ஆ,
അങ്ങോട്ടൊന്നും അതിലെല്ലാം വരത്തില്ല.
தரத்தில்லை இல்லையா? முன்னால கடைக்கு அங்கே தானே வருவீங்க எல்லாரும் இல்லையா?
ஆ
வேலையை போய் வருஷ கணக்காச்சா?
வருஷ கணக்காச்சு. வருஷ கணக்கில் ஒரு பத்து வருஷம் ஆயிடும்.
அப்போ சரி, இப்போ பென்ஷன் கிட்டுதா?
வருஷம் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா உண்டு.
ஆயிரத்தி அஞ்சூறு இல்லையா?
ம் அது வச்சு ஓடியாது.
அதை வச்சு ஓடுது. ஆ, இப்போ எங்கே போயிட்டு வரியா?
அங்கே பாரசப்பா.
பார்பர் ஷாப் இல்லையா? அப்போ என்ன கண்ட ஆள் மனசிலாகல இல்லையா?
ஆ
அப்போ நான் சொன்ன வரான் தெரிஞ்சு.
சரி.
சரி, பேரன் எப்படி செல்லியம் என்ன உண்டா?
வேற என்ன?
ஓ, கொள்ளலாம், ஆளு கொள்ளலாம் இல்லையா?
ஆள் கொள்ளலாம்.
எங்கே விളിச்சாலும் வருவான் இல்லையா?
எங்கே விളിச்சாலும் வரும். லஞ்சம் கொடுக்கணும்.
ஆ, லஞ்சம் கொடுக்கணுமா?
லஞ்சம் என்ன
அப்படியா? எத்தனை ரூபா லஞ்சம் இன்னைக்கு? இன்னைக்கு எவ்வளோ லஞ்சம்?
ஒன்று ஐம்பது.
ஐம்பது ரூபாயா?
ம்
சரி, அன்னைக்குள்ள லஞ்சத்தை நான் தரல என்ன? என்னடா லஞ்சம் நான் தரல என்ன? அவர் எங்கே விളിச்சாலும் போகணும் என்ன? சரி, ஒன்று லஞ்சம் எவ்வளோ வேணும்? எவ்வளோ வேணும்? இதுதானே வீடு? வீடு தானே?
அவளுக்கு விடாது.
ஓ, அது அது நீங்கள் இருக்குது. இது பெரியவருக்கா? இருக்கா தாத்தாக்கா?
இது என்ன இது இது நான் கிடைக்குது.
இவரை உங்கள் உங்கள் வீட்டில் ஏற்ற மாட்டீங்களா? ஏற்றுவீங்களா? அவர் சும்மா கிடக்குது இல்லை இதில்
நான் இதில் ராகும் போயிடும்.
இதில் ராகும் போதும்.
ம் ஓ ஓ பாரு.
வீட்டுக்குள்ளே நான் வந்து பார்க்கட்டா? பார்க்கட்டா? பார்க்க என்ன வீடியோ எடுத்து தான் இருக்கேன்.
வா வா.
ஒரு ப பழைய கதையெல்லாம் சொல்லணும் கேட்டா.
ஆ
ஏன்னா அப்பா கிட்ட நீங்கள் பழக்கம் உண்டு இல்லையா?
ஓ ம்
என் அண்ணன் அந்த கதையெல்லாம் சொல்லணும். ஆ
பண்டு இந்த இது நான் வயலுக்கு போகிறது.
ஆ,
வயலுக்கு போகிற சமயத்தில் பாளையில் கஞ்சி கொண்டு வருவேன்.
வாழை கஞ்சி கொண்டு இல்லையா?
கஞ்சி கொண்டு சமயம் அவர் மூப்பலார் விളിച്ച് ஆறு ஆறு உங்கள் மூப்பலார் ஓ விളിച്ച് வயலில் இல்லை, எங்களுக்கு நேரത്തെ வயல் ഉണ്ടായിരുന്നു, പാട്ട വയൽ.
எங்கே எங்கே அப்படி அப்பா விളിச்சான்? அப்போ எங்கள் வயலில் வேலைக்கு இருக்கீங்களா? ஓ, உங்களுக்கு ஆ ஆ ஆ ஆ
അതിൽ പാളയിലുള്ള കഞ്ചിയെ കുടിച്ച വെച്ച് കൊണ്ട് അതിൽ ചോറ് തരുമല്ലോ.
ஆ ஆ சோறு தருவாரா? அப்படியா?
ചോറ് തന്നു വിടും അങ്കത്തിന്.
அப்படியா?
ம்
வெளியே சிநேகம் தான் இல்லையா? அந்த காலம்
அந்த காலம் நல்ல நல்ல பெருமையாக இருந்து.
நல்ல பெருமையாக இருந்து இல்லையா?
ம் പിന്നെ ആ പിന്നെ ഇങ്ങോട്ട് വരുമ്പം ദോശ ദോശ ഓ ദോശ ചായ അത് മുപ്പത്തി அப்படியே.
எல்லாம் எல்லாம் போனதோட பெருமையாக போச்சு. ஆ, தோசை தருவாரா? அப்படியா? அப்படியா?
ம்
அப்போ நான் தான் இப்போ உள்ள சிநேகம் இல்லாதது இல்லையா?
ആ இல்லை, ശരിയൊക്കെ ഉണ്ട്.
அவியெல்லாம்
ഞാൻ പിന്നെ അങ്ങ് അങ്ങോട്ട് വരത്തില്ല.
அப்போ அப்போ அவியெல்லாம் போன வரப்போ சிநேகம் போச்சு.
പിന്നെ இல்லை, அங்கோட்டு வரல.
அப்போ நான் அப்போ அப்போ நம்ம இன்னும் சிநேகத்தை புதுப்பிப்போமா?
புதுப்பிப்போம்.
சரி சரி, பழைய காலத்து பாட்டில் ஒரு பாட்டு பாடணும்.
என்ன பாட்டு பாடு?
நீங்கள் சினிமா போயில்லையா முன்னால்? இது அதில் எது படத்தில் உள்ள பாட்டு நல்லா பிடிச்சோம்?
ஓ, சினிமா போவேன். அதுக்கு எனக்கா எனக்கு நல்லா பிடிச்சது இந்த இதயம் பிடிக்கும், சிவாஜி படம்.
ஓ, அது சிவாஜியா? சரி, சிவாஜி படத்தில் ரெண்டு ஒரு பாட்டு பாடணும்.
ஆ ம்.
ரெண்டு வரி பாடணும், நானும் பாடுவேன். ஆ ஆ
மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன் மங்கை என்னும் ராஜாத்தியும் நானே கையும் சீராட்டம்மா அம்மாடி ஒரு ரகம் உண்டா
ஆ ஆ ஆ ஆ பால் அம்மாடி உண்மையனி பால் வண்ணமோ, அழகான என் பிள்ளை தேன் கிண்ணமோ.
தேன்கிண்ணமோ.
இதை ரெண்டு தேன் கிண்ணம் இருக்கு. ஆ ஆ பாடணும்.
ஆ ஆடாத பொன்னூஞ்சலாடு
ஆடாத பொன்னூஞ்சலாடு, பாடாத தென்பாங்கு பாடு, மலர் கொடுத்தேன்.
அங்கு பாடு மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன் மங்கை என்னும் ராஜாத்தியும் நான்.
ஆ சரி சரி சரி. அப்போ நான் பிறக்க முன்னே என் அப்பா இட்டாலும் நீங்கள் வெளியே கம்பெனி இல்லையா?
என்ன அவளை தான் அண்ணன் ஃபேமஸாக இருந்தனும்.
சரி. ஆ ஃபேமஸாக இருந்தேன்னு இல்லையா? ஏன்னா உச்சிக்கண்டதோட குடும்பம் தீர்ந்து அப்படிதானா?
ஓ, அதான் அப்படி சொல்ல வைக்காது இல்லையா?
அப்படிதான் தோணுது பார்த்தவராவு. எனக்கே தெரியலையே என் குடும்பத்தை பற்றி
அப்ப அப்படி அப்படி சொல்ல பற்றாது இல்லையா?
செல்ல பற்றாது இல்லையா? சரி, உங்கள் வீட்டுக்குள்ள நான் வந்து பார்க்கட்டா?
ஓ, பார்க்கல பின்ன வீட்டுக்குள்ளே போயிருந்தா
பார்க்கல பார்க்கலாமாடே? சரி, முன்ன போ முன்ன போங்க, முன்ன நான் வரேன்.
அங்கே வந்தால் அத்தனை மண்.
மண்ணா பார்ப்போம். அடுப்பு வச்சிருக்கு.
ஓ, அடுப்பு எனக்கு நான் நான் இதில் தேயிலை இடுவேன்.
நீங்கள் ஒற்றை இதே எடுக்கலாம்.
ஆ,
ஐயோ, லைட் ஒன்றும் இல்லையா?
லைட்டு உண்டு, உரி எடுத்துருக்கோம்.
லைட் இல்லையா? சரி சரி சரி, வாருங்க, பதுக்க வாருங்க,
லைட் விட்டுருக்கா. ஓ,
பதுக்க வாருங்க. மனைவி எங்க இப்போ?
மனைவி ஒன்றும் இல்லை, അതൊക്കെ ഇരുപത്തഞ്ച് രൂപ ആവും.
போச்சா?
ம், അതൊക്കെ മരിച്ചു.
ஐயோ, அப்போ நம்ம ஊரில் நான் எல்லாம் இருந்து புண்ணியம் இல்லை கட்டியாளா?
அது மரிச்சு போச்சு ஆஸ்பத்திரியில்
எப்படி இறந்தது?
ஒரு ஆப்ரேஷன்.
ஆ, அப்போ நீங்கள் சமையல் கொஞ்சம் கொஞ்சம் செய்வீங்க இல்லையா?
ம், கொஞ்சம் கொஞ்சம் நான் தடவி தடவி ம் தேயிலை இடுவேன், கஞ்சியும் வைப்பேன்.
தேயிலை போடுவீங்க. ஆ, பிள்ளைகளை வேலைக்கு போகுமா?
அவள் போவா
ஏ எங்கே வேலைக்கு?
துணிக்கடை.
துணிக்கடை இல்லையா?
ம்.
சரி, பேர பிள்ளைகளை சப்போர்ட் செய்யுமா?
ஓ, இவனும் சப்பாட்டி வாங்கி ஆ, அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுக்கணும்.
சப்போர்ட் செய்வான் இல்லையா? ஆ, பைசா கொடுக்கணுமா?
என்ன லஞ்சம் இல்லாத
டேய், நான் இவருக்கு நீ சப்போர்ட் செய்ய பைசா தான் தருவேண்ணா? அவர்கிட்ட பைசா கேட்கறது என்ன? சரி, இன்னும் எத்தனை ரூபா அவனுக்கு பொங்கல் பரிசு? ஆ, உங்களை உங்களை ரேஷன் கார்டு தனியாக இருக்கா?
எனக்கு தனி.
தனியாக இருக்கா?
ம்.
ஆ, பொங்கல் பரிசு கிட்டுச்சா?
ஓ, அதை வச்சு தான் என்ன தொட தீர்ந்து.
சரி, என்னத்தோட தீந்தா?
ஓ, இவனோட பண்டம் மாண்டி பலாரம் மாண்டி அவளுக்கு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்து
மூ மூவாயிரம் தீந்தா? ஆயிரம் ரூபாய் கொடுத்தியா?
என்ன மகளுக்கு.
அப்படியா?
ஆ
அதுவும் நமக்கு தரல செய்யணும், நம்ம என்னத்து கொடுக்கணும்?
சரி, நம்மளும் கொடுக்கணும்.
கொடுக்கணும் இல்லையா?
ம்.
ஆ,
துணி கடையில் அங்கே எத்தனை ரூபா கிட்டும்? ஆறாயிரம் ரூபா கிட்டும்.
அப்போ ஓ, சோறெல்லாம் இருக்கு.
ஓ, சோறு கொஞ்சம் கொண்டு வச்சிருப்பா.
ஓ, கொஞ்சம் கொண்டு வச்சிருக்கு, நம்ம கோரி தின்னணும்.
ஆ, கோரி தின்னு கோரியும் தருவேன்.
ஆ, கோரி தரணும் இல்லையா?
ஆ.
വലിയ ஸ்நேகம் தான் இல்லையா?
ம்.
வேற என்ன செய்யாது நீ? நம்ம தலையெழுத்து எப்படி எழுதிட்டாரு ஆண்டவர்,
இனி இனி அவளை வச்சு தரதை தின்ன உள்ளது.
அவளை வச்சு தர தின்னணும் இல்லையா?
ம்.
சரி, உனக்கு பாட்டு பாட தெரியுமா பிள்ளை? ஒரு பாட்டு பாடு. நீ பாடுறே? பாடுறா. எத்தனை கிளாஸில் படிச்ச நீ? ஆ, எட்டாம் கிளாஸா?
எட்டு.
சரி, படம் பார்ப்பியா? எந்த நடிகரை படம் பார்ப்ப டிவியில்?
டிவி இல்லை, படமாக
டிவி இல்லையா? ஐயே, ஆ இல்லை போச்சா?
டிவி இருக்கு. இல்லாமல்ல, அது இந்த இது வாங்கிட்டு டெஸ்க்கு.
ஆ டெஸ்க் வண்டி சொன்னமா?
ஆ கேபிள் இல்லை.
கேபிள் இல்லை இல்லையா? கேபிள் இல்லை இல்லையா?
ஆ
சரி, ஏது நடிகரை படம் நல்லா பிடிச்சோம்?
உனக்கு எവിടെ பிடிக்கும்?
படமே பார்க்க மாட்டோம்.
ஆ ஒன்றும் தெரியாது, படம் பார்த்தது இல்லை.
படமே பார்க்க மாட்டோம்.
படம் பார்ப்பானு
ஆ
சிலப்போ ஃபோனில் அப்பா வச்சுருந்தோம்.
ஓ, ஃபோனில் பார்ப்பியா இல்லையா? அதில் ஏது நடிகருக்கு படம் பிடிச்சோம்?
ஃபோனில் பார்ப்பேன்.
விஜய்
விஜயா? ஐயோ, விஜய் ப படத்தில் பிடிச்ச பாட்டு அது? ஆ பிடிச்ச பாட்டு அது?
ம் பாட்டு பார்க்க மாட்டோம்,
பாட்டு பார்க்க மாட்டியாளா? ஆ சீன் மட்டும் இல்லையா?
சீன் மட்டும்.
வசனம் தெரியுமாடே? உனக்கு உனக்கு தெரியுமா விஜய் பாட்டு தெரியுமா?
ஓ, இவனுக்கு தெரியும்.
தெரியாதா? ரெண்டு பேரும் பாடுடே.
ரெண்டு பேரும் பாடு
பா பாடினா பரிசுண்டு.
பாடு
பாத்தி அவரு பா அழகா பாட்டு பாடினார். மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன் மங்கை என்னும் ராசாத்திக்கு நானா.
ஏய் பாடு.
சரி தலை, சரி தலைவரா, நீங்கள் நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க இனி ஒன்று கூட.
ஒரு பாட்டு பள்ளிக்கூட பாட்டு பாடு. இந்தியா இன்னி என்ன பாட்டு?
ஓ, சிவாஜி படத்தில் இன்னொரு பாட்டு கூட பாடணும்.
ம்
வசந்த மாளிகையில் ஒரு பாட்டு பாடணும்.
வசந்த மாளிகையில்
ஓ, வசந்த மாளிகை இந்த யாருக்காக, இது யாருக்காக, எந்த மாளிகை,
யாருக்காக இந்த மாளிகை? காதலோவியம் கலந்த மாளிகை இந்த மாளிகை வசந்த மாளிகை.
கலைந்த மாளிகை. ஆ பாடணும். ஆ
காதலே வா காதலே போ
காதலே போ போ சாதலே வா.
வா.
ஆ மரணம் என்னும் தூது வந்தது, மங்கை என்னும் வடிவில் வந்தது.
மரணம் என்ன தூது வந்தது, மங்கை என்னும் அடியில் வந்தது,
ஆ சொர்க்கம் என்று நான் நினைத்தது நரகமாக மாறிவிட்டது.
சொர்க்கம் என்று நான் நினை நரகமாக மாறிவிட்டது.
ஆ
எல்லாம் படமும் நான் பார்த்துட்டுண்டு.
பார்த்துட்டு இல்லையா?
என்ன மறக்கல, நான் சும்மா இருந்தோண்டு ஒரு பாட்டு பாடுவேன்.
இப்போ எல்லாம் மறந்து மறந்து போச்சு. ஆ சரி, கண்ணு லேசாக மங்கலானோன்னு நீங்கள் போனீங்களா ஆஸ்பத்திரிக்கு? என்னங்களா போனீங்களா?
போனோம் போனோம். ம்
போன பிறகு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இல்லையா?
நரம்பு தலையில் அடிபட்டு ஓ
அடிபட்டது இல்லையா? எப்படி விழுந்து அடிபட்டதா, வேற யாரும் சதி அடி அடிச்சதா?
அடித்தது, அண்ணன் அடித்தது.
சொந்த அண்ணன் அடிச்சதா?
அல்ல வெளியில் உள்ள யாரும் அறியாதப்பட்டதில் மாணவன் அடித்தது.
அறியாத அறியாதப்பட்டதா இருக்கும். அப்படியா? அவர் இப்போ என்ன செய்யாரு?
அவரும் குറ്റിயாணியில்.
அப்படியா? காண வருவாரா? அதை பார்க்க பார்க்க வருவாரா?
இந்த அடி இந்த அடி பார்க்க வருவாங்க. எങ്ങനെ வந்தாலும் அவன் அவன் நமக்கு ஒன்று ஒன்று சூட்டாகாது.
ஸ்நேகம் இல்லை இல்லையா? சரி, அப்போ நான்
வந்த வந்ததும் அவன் அந்த குசும்ப குசும்படிச்சோன்னு இருப்பான்.
அப்படியா? இப்போலாம் அப்படிதானா?
இப்போலாம் அப்படி அண்ணும் அப்படி இன்னும் அப்படி. அவனு நாளே ஆயில்யம் அயலே வறுக்கம்
ஓ, அதான் கதை. அந்த நாளுக்கு நம்ம நாளுக்கும் பொருந்தாது.
பொருந்தாது.
பொருத்த உடனே நல்லா இருக்குஞ்சி.
கொஞ்சம் பொறுத்தவனே நல்லா இருக்கும்.
நம் நமக்கு ஸ்நேகம் இருக்கு அண்ணனே மேலே இல்லையா?
ம் நமக்கு சிநேகம் இருக்குது, அவனுக்கு அவனுக்கு சிநேகம் இல்லை.
அவருக்கு ஸ்நேகம் இல்லை. நான் வீடியோ எடுத்தனாலும் கேட்டதா ஆளோ பாப்பேன் என்ன என்ன ஒரு பாட்டு கூட பாடணும் இனி
ஆ ம் இனியாது பாட்டு
இனியா இனி இவருக்கு பிடிச்ச பாட்டு பாடணும்.
பிடிச்ச பாட்டு.
ஓ, நிறைய ஆளோ காணட்டு, நம்ம இடத்துல உள்ள ஆளோ எல்லாம் பார்க்கணும் இல்லையா?
ஆ ஆ
நான் அவர்கிட்ட சின்ன வயசில் பேசிட்டு உண்டு.
ம்
அதுக்கடுத்து இப்படி பதுக்கி பதுக்க போய் நடக்க காணுவேன். ஆ நினைப்பேன் இவர் வெள்ளம் அடிச்சிட்டு போகிறாரோ.
ம் கண்ணான
ஆனால் இவருக்கு கண்ணு காணாதது விஷயம் எனக்கு இன்னைக்கு தான் தெரியும்.
ம்
நான் அதுலேருந்து வண்டியில் ஏற்றிட்டு வந்தேன். பேரன் பிடிச்சிட்டு வந்ததுனால தெரியும். இவன் பேரன் பிடிச்சலைங்க எனக்கு தெரியாது.
ம் ஓ ஓ படித்தாலும் இங்கே வருவாங்க.
வேற உக்காது இல்லையா?
ஆ சரி, அப்படி ஆகும் இல்லையா?
காரு கடையில் சாப்பிடும்.
சரி, நம்ம தலையெழுத்து என்ன செய்யுது இல்லையா?
தலையெழுத்து என்ன
நம்ம இனி அண்ணனையும் தம்பியும் குற்றம் சொல்லி புண்ணியம் இல்லை.
மா
ஆண்டவர் ஆதியமே நம்ம தலையில் இப்படி எழுதியிருப்பாரா இருக்கும் இல்லையா?
எழுதியிருப்பார். ம்
அவர் நம்மளை இப்படி சதிச்சிட்டாரு. அப்போ ஆண்டவனே மேலே பாரத்தை போட்டு ஒரு பாட்டு பாடுவோமா?
ம்
ஆண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
எங்கிட்ட கொடுத்தான்
பாடுங்க. தெரியல இல்லையா?
அது தெரியல.
தெரியல இல்லையா? அப்போ தெரிஞ்சால ஒரு பாட்டு பாடணும். ரஜினி படத்தில் உள்ள பாட்டு தெரியுமா?
ரஜினியா படத்தில் உள்ளதா?
ஓ,
ரஜினியா படத்தில் உள்ளது இந்த இது
படத்துக்கு வேற சொல்ல நான் எடுத்து விடுவேன்.
படத்துக்கு பேர்
ஆ, ஆறுல ரெண்டு அறுபது வரையும் ஒரு படம் உண்டு,
ஆறுலேருந்து அறுபது வரை உள்ள படம் நான் பார்த்தேன்.
பார்த்தீங்களா? அதில் ஒரு பாட்டு வரும், கண்மணியே காதல் என்பது கற்பனையோ காவியமோ கண் கண்ட ஓவியமோ.
ஓ, ரஜினியா படம், ரஜினியா படம். ஆ காவி.
ஆ, வேற ஏதாவது பாட்டு?
ஓ
அங்கே ஒரு ஆள் தேடி வந்துருக்கு, அந்த ஆளை பார்க்கணுமா?
ரவியா?
யார் தம்பி? யாரா தம் தம்பி யாரு தானா?
ஓ ஆ
நான் இங்கே படம் எடுத்துட்டு இருக்கேன்.
ஆ
சரி, உங்கள் அண்ணனை கண்ணு காணாதுன்னு எனக்கு இதுவரை தெரியாது, இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சேன்.
ஆ ஆ
அதனால் அவர்கிட்ட கதை எடுத்து என்ன இருக்கேன். அவருக்கு வாழ்க்கை வரலாறு எடுத்துட்டு இருக்கேன், டிவியில் வரும்.
சரி, நடக்கட்டும்.
சரி, அவரை பற்றி கதை என்னன்னு சொல்லலாமா?
இதோ சொல்லு.
அவரை பற்றி கதை என்னன்னு சொல்லலாமா?
என்ன கதை இல்லை?
கதை என்ன, எப்படி இது கண்ணு மங்கலாச்சு, அது எப்படி கவனிச்சாத போனதா, அதான் வேற எனக்கு வேண்டாம் வேலை செய்தாரா?
ஆஸ்பத்திரியில் பார்த்தோம்.
ஆ, எப்படி?
இவன் புள்ளா மலையில தான் கிடந்தது நேரத்தை.
ஓ, மலையில் நடந்தார்.
ஆ
மலையில் ரெண்டு வாதம் என்ன அடிச்சிருக்குமோ? மலை வாதம்.
என்ன தெரியாது,
ஆ,
வாதம் அடிச்சதில்லை,
என்ன தெரியல,
என்ன கண்ணு காணாத போக்கு என்ன ஒரு காரியம் வேணும் இல்லையா?
கண்ணு காணாத பாருங்க.
அவர் சொன்னார் யாரோ அடிச்சதுன்னு. உண்மையா?
என்ன நம்மளால தெரியாது.
அண்ணன் அடித்தது
அப்படியா? அவருக்கு அப்படி தோணுது யாரோ அடிச்சதுன்னு.
அடித்தது.
சரி போட்டு எல்லாம் நீ ஆண்டவன் மேலே பாரத்தை போடுவோம் இல்லையா?
ம் ம் வேற ஒரு கதை கூட விட்டால் கொள்ளலாம்.
சரி, அப்போ கதையை முடிச்சட்டா? வேற கதை என்ன உண்டா? ஆ, கதை சொல்லணும்.
ம்
ஆ, என்ன கதை?
ஒரு கமல்ஹாசன் ஒரு பாட்டு பாடுவோம்.
ஆ, பாடணும்.
ஆ
ஆ,
கமல்ஹாசன் பாட்டுக்கு ஒரு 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 தொடக்கத்தை எடுத்தோடு.
தொடக்கம் தான் எடுத்து விடாக்கா.
ம்
சாந்து பொட்டு சந்தன பொட்டு.
சந்தனப்பட்டு அது
ஆ, அது அது தெரியாது இல்லையா? அடுத்து சுந்தரன் நானும் சுந்தரி நீயும் சேர்ந்திருந்தால் திருவோணம், அது தெரியுமா?
திருவோணம் மறந்து தெரியாது, எல்லாம் மறந்து.
ஆ, பின்ன வேற யாரு தெரியும்? ஆ, ஜெர்மனியில் செந்தேன் மலரே.
யாழ் மனசாச்சா
வா வா
ஆளாறு சொல்லி கொடுங்க. ஆளாறு சொல்லி சொல்லு தெரியும் இல்லையா?
தெரியும், எல்லாம் தெரியும்.
இந்த நான் கேட்டாச்சு.
ஆளு இப்போ அவன் கேட்ட பிறகு அவர் சொல்லியாரு, என் அப்பா எல்லாம் வெளியே ஃப்ரெண்டா
பண்டு முப்பத்தி எட்டு போய் சட்டியாண்ட போற வர மாட்டான்.
எல்லாம் வர மாட்டோம் இல்லையா?
ஆ அங்கே தான் வருவான் சட்டியாண்டை.
ஆ சரி, எல்லாத்துக்கும் எல்லா பலசரக்கு சாமானம் வாங்க எல்லாத்துக்கும் அங்கே தான் இருக்கும் இல்லையா?
ம்
எல்லா சாதனம் வேண்டாக்கு. சரி, அப்போ கமல்ஹாசனை பாட்டு சொல்லணும் ஒரு பாட்டு.
நான் ஒரு ராசி இல்ல ராஜா,
ஆ என் வாழ்க்கைக்கு இல்லை இதுவரை ரோஜா.
ரோஜா,
ஆ ஆயிரங்காலத்து.
காதல் ஆயிரங்காலத்தில்
ஆ ஆ
எல்லாம் மறந்து போகுது.
எல்லாம் மறந்து இல்லையா? இனி ஒரு தலை ராகத்தில் ஒரு பாட்டு பாடணும்.
ஒரு தலை ராகத்தில் இல்லையா?
ஆ
ஒரு தலை ராகம்,
குழந்தை பாடும் தாலாட்டு. ஆ நிறைய பாட்டு உண்டு, இன்னும் வரல.
ஒரு தலை ராகம் அந்த பாட்டு அது தொடக்கம்.
ஆ ஓ தொடக்கம்னு தெரியாது, எல்லாம் மறந்து. சரி, நிறைய கதையெல்லாம் படித்து வச்சிருக்கணும் கேட்டா.
ஆ
அந்த காலத்தில் எத்தனை பேர் படிச்சீங்க நீங்கள் பள்ளியில்?
ஆ பள்ளிக்கு போனோம், நாலஞ்சு நாள் என்ன போனோம்.
பள்ளிக்கு போவே இல்லை இல்லையா? பள்ளிக்கு போனியா? போயிட்டு மண்டையில் ஏறல.
ம் கிழங்கு சோப்போம், மாடு மேய்ப்போம், ஆடு மேய்ப்போம்.
அடுத்து கிழங்கு வைப்போம், மாடு மேய்ப்போம், அப்படி இப்படி போச்சு இல்லையா?
ம்
சரி, உங்கள் தாத்தா எனக்கு தெரியும், காலில் லேசாக ஒரு கட்டு கட்டிச்சிரு.
வா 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 நாங்கள் சோறு தின்னையில் அங்கோட்டு வருவோம்.
தாத்தா தானே அது? தாத்தா தானே? ஆ எங்கே வருவியா?
அங்கோட்டு ஈஞ்சக்கோட்டுக்கரை போவோம்.
அப்படியா? சோறு தின்னக்கா?
சோறு தின்ன அயனம் கொடுப்பேன் மே பண்டு அது வேறு.
ஓ அதுக்கு வர்றது. சரி சரி. எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டுண்டா?
ஓ പിന്നെ நிறைய நாள் வந்தாங்க.
அப்படியா? நிறைய நாள் சாப்பிட்டுட்டுண்டா இல்லையா?
ம் ம் பிறந்த பரவாயில்ல, நீ எல்லாம் பிள்ளை சின்ன ஓ சின்ன பிள்ளை.
நான் பிறக்க முன்ன இல்லையா அதெல்லாம்? நான் நான் இப்போ சின்ன பிள்ளை இருந்திருப்பேன், கொச்சு பிள்ளை. ஆ சாப்பாடு தருவனு வந்தா?
ம் அங்கே என்ன ஆள் சொல்லி விடுவணும்.
ஆ ஆளு சொல்லி விடுவணுமா?
ஆள் சொல்லி விட்டால் அவருக்கு அவருக்கு எடுக்க போய் ஆள் செல்லும்.
அப்படியா?
அவர் எங்களெல்லாம் கூட்டிகிட்டு போவார்.
ஆ வருவார் இல்லையா?
ம் நாங்கள் தடிக்காம பிள்ளை பிடிச்சிருக்கோம்.
சரி சரி. அப்படியே பிடிச்சிட்டு இருக்கியா? என்ன செய்யுது?
அவர் வேற ஒரு கண்ணு காணாத ஆளுண்டு.
ஓ சிவ வைத்தியர். ஆ சரி, எல்லாம் படைச்சவன் மேலே பாரத்தை போடுவான். இனி யாரையும் குற்றம் சொல்லண்டா என்ன?
மா டாட்டா
சரி, ஒரு டாட்டா சொல்லணும். இப்படி கையை காட்டணும் இப்படி. ஓகே, வெற்றி உண்டாகட்டும் பிள்ளைகளே. நீ டாட்டா சொல்லடா, நீயும் இப்படி சொல்லு. ஓகே, தாத்தா நல்லா பார்க்கணும் என்ன? நீயும் சொல்லு ஒரு டாட்டா. பாட்டணும் பாடுவியா? பாட மாட்டா. சரி,
அவனை பரியட்டு நிற்கிது என்ன பழக்கம்.
அப்படியா? பா பாடுவேனும், பழக்கம் இல்லை. நான் பழக்கம் இல்லாத கொண்டு பாடாது இல்லையா?
இன்னொரு நாள் வா.
சரி வாரேன் என்ன?
ம்
சரி, வரும்போது என்ன கொண்டு வரணுமா இவருக்கு?
ஒன்றும் கொண்டாட, நீ மாத்திரம் வந்தால் மதி.
சும்மா வந்து பேசினாலே மதி, பேசினாலே ஒரு சந்தோஷம் தான் இல்லையா?
நமக்கு ஆள் ஏமானம்.
ஆள் தான் வேணும் இல்லையா? இத்தனை நாளாக என்ன ஒரு எனக்கு ஆள் இல்லாத இருந்து இப்போ எனக்கு ஒரு கூட்டாளி கட்டணும் எனக்கு வெளியே காரியம்.
ம்
சரி, சும்மா இருக்கிற அங்கோட்டு என்ன கடைக்கு வரணும் என்ன?
வா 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 இவனை நிற்கான வரையும்
ஆ அங்கே வந்து ஒரு நாள் கதையெல்லாம் அடிச்சு கொண்டுடலாம்.
வா வா
சட்டையெல்லாம் நிறைய கிடக்கா?
வா சட்டையெல்லாம் கிடக்கு.
கிடக்கா? ஃபேண்டு போடுமா இவர்?
ஏன்று வெட்டி தைச்சிடுவேன்.
வெட்டி தச்சிடுவோம் இல்லையா?
ம்
சரி, அப்போ தான் ஏதாவது உங்களுக்கு சலுகை செய்ய முடியும்னு பார்க்க என்ன அதை பண்ணுவோம்.
வா வா ம்.
சரி சரி பிள்ளைகளே.